தேர்தல் ஆணையம் மிரட்டலுக்கு தமிழ்நாடு பயப்படாதான், திமுக பயப்படாதுன்னு சொன்னால் பரவாயில்ல, தமிழ்நாடு பயப்படாதான். தமிழ்நாடை பற்றி நீங்கள் எப்படியா பேசுவீங்க? தமிழ்நாடுனா நாங்கள்லாம் இருக்கோம்ல, எங்கள் சார்பில் நீங்கள் பேசுவீங்களா? யார் நம்ம டாய்லெட் பேப்பர் அந்த முறை சொல்லின்னு இருக்குல்ல, அதில் தலை எங்கே எழுதுறான்? தேர்தல் ஆணையம் மிரட்டலுக்கு தமிழ்நாடு பயப்படாதான். தேர்தல் ஆணையம் எங்கே மிரட்டுறான் அப்படின்னா செத்தவன் பே பேரெல்லாம் எடுப்பேங்கிறானே, அதை சொல்கிறாங்க. மிரட்டல் நீ மிரட்டாதங்கிறாங்க. ஏன் செத்து போனவன் பேர் எடுக்கிறது தேர்தல் ஆணையத்தோட கடமை. அவன் தேர்தல் ஆணையத்தில் இருக்கிறான்னா மிரட்டுறான்னு அர்த்தமா? மிரட்டுறது நீங்கள். செத்து போனவன் பேரை எடுக்காதங்கன்னு சொல்கிறீங்க, அவன் எடுப்பேங்கிறான், அதை போய் மிரட்டல். ஏன்னு கேட்டிங்கன்னா எடுத்துட்டாங்கன்னா ஜெயிக்க முடியாத நிலைமை இப்போ கொஞ்சம் மோசமாக இருக்க, நிலைமை விஜய் கை ஓங்கிக்கிட்டு இருக்க. பாவம் அதிமுக பாஜக அது வந்து பிரச்சனைகள் இருக்காங்களே, annamalai பிரச்சனை பெருசாக வெடிச்சிருச்சு. அதனால் பாஜக அதில் வந்து ஒரு இது. அவர் நம்ம எடப்பாடி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நிலத்தில் வந்து ஆளுங்களை உள்ளே வச்சு உக்காந்துருக்காரு. நோட்டீஸே அனுப்புகிறாரு சக்கரபாணி. இப்போ உங்களுக்கு எடப்பாடிக்கு சொல்லிடுறேன், சக்கரபாணி குடும்பத்தில் இந்த நோட்டீஸ் அனுப்புனதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு அவங்க நிலத்தை திருப்பி கொடுக்காவிட்டால் நாங்கள் வந்து ஒரு பெரிய கூட்டத்தை திரட்டி எம்ஜிஆர் நிலத்துக்குள்ளே உள்ளே போய் அங்கே இருக்கிறவனை அடித்து விரட்டுவோம், உங்களுக்கு சரியான பாடம் கற்பிப்போம், எலெக்ஷனில் உங்களுக்கு எதிராக எம்ஜிஆரின் வாரிசுகளை கொண்டு வருவோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒழுங்காக கூட்டணியை பலப்படுத்துங்க. ஊராஞ்சொத்துக்கு ஆசைப்படாது, அது எம்ஜிஆருடைய சொத்து. அவருடைய அண்ணன் பசங்க, அவங்க அண்ணன் அவங்க அண்ணனுடைய பேரங்கள்லாம் வேலை இல்லாமல் சுற்றுறாங்க. ஆயிரக்கணக்கான கோடியை வச்சுக்கிட்டு வட்டிக்கு விட்டு மாதம் மாதம் நூற்றுக்கணக்கான கோடி வட்டியே வருது உங்களுக்கு. அந்த ஒன்றே முக்கால் ஏக்கருக்கு போகணுமா? நோட்டீஸ் வரலாமா? உங்களுக்கு எப்படி தொண்டன் ஓட்டு போடுவான்? அதனால் எலெக்ஷனுக்குள்ளே சரி பண்ணிக்கங்க. கூட்டணி வீக் ஆகுது. annamalai பெருசாக வீக் பண்ணி விட்டார். annamalai நான் அப்போவே சொன்னேன், உங்களுக்கு எவ்வளவோ சொன்னேன், ஏவா வேலுட்டு அவர் பணம் வாங்குறாருன்னு எவ்வளவோ சொன்னேன். இப்போ அவர் வாங்கியிருக்காரு பதினெட்டு ஏக்கர். அன்னைக்கு அவர் சொன்னது கம்மி, பதினெட்டு ஏக்கர். அதனுடைய விலை வந்து தொண்ணூறு கோடி. அவர் வந்துக்கிட்டு ஒம்பது கோடி, பத்து கோடி, அஞ்சு கோடி, பத்து கோடின்னு கணக்கு காமிச்சு நாற்பது லட்சம் ரூபா தான் கட்டியிருக்காரு. மூர்த்தி இவருக்கு உதவியாக இருந்திருக்காரு. அந்த லேண்டை வந்து ஒரு பதிவு பண்ணும்போது குறைஞ்ச ஸ்டாம்ப் டியூட்டி கட்டியிருக்காரு நாற்பது நாற்பது லட்சம். மூர்த்தி தான் அவரை ரிஜிஸ்டர் பண்ணுங்கன்னு இவருக்கு ஆதரவாக சொல்லியிருக்கிறார். அது வந்து முக்கியமான இடம். அது சிறுவாணி அந்த இடத்துக்கு பக்கத்தில், அந்த ஜக்கிதேவுடைய நிலமெல்லாம் இதுக்கு பக்கத்தில் தான் வருது. அதில் ஏதோ பெரிய திட்டத்தோடு கட்டியிருக்காரு. அதை வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட இப்போ பணம் கணக்கு போடுறோம் தொண்ணூறு கோடி. நேற்று அவர் சொன்னது என்ன, அவர்களுடைய கடிதம் போல் வந்து கம்மியாக சொல்லியிருக்கார், பதினெட்டு ஏக்கர்.
அதனுடைய ஆவணங்கள்லாம் வந்துருச்சு. இவர் பதிவு செய்த ஆவணங்கள், இவர் பதிவு செய்த போலி கம்பெனிகளுக்கெல்லாம் ஆதாரம் வந்துருச்சு. அதாவது சசிகலா ஸ்டைல். சசிகலா என்ன பண்ணுவாங்க, நிறைய கம்பெனி ஆரம்பித்தாங்க. இந்த கொள்ளையடிக்கிற பணத்தை பூரா அந்த கம்பெனி வந்து வருமானம் மாதிரி காட்டினாங்க. அதே எம்ஓ அதே ஸ்டைல் இது பண்ணி மனைவி பேரில் நிறைய கம்பெனி, போலி கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. இந்த எண்பது கோடியை வந்து கணக்கு இப்படி காமிச்சு. இதில் வேடிக்கை என்னன்னா, ஏவாவேலுக்கு இவருக்கு இருந்த இது எப்படி வெளியில் வந்ததுன்னா, அந்த இடத்துக்கு ஒரு பிரிட்ஜு போடணும்னு இவர் ஏவாவேலுக்கு பேசியிருக்காரு. ஏவாவேலு உடனடியாக நாற்பது ஐம்பது லட்சம் செலவில் பிரிட்ஜு போட்டு கொடுத்துருக்காரு இவர் லேண்டுக்கு, இவர் நிலத்துக்காக. எப்படி? அதனால தான் திமுகவுக்கு மக்களுக்கு மக்களிடம் திமுகவுக்கு எதிரான மனநிலை இல்லைன்னு சொன்னதுக்கு காரணம் திமுகவுக்கும் இவருக்கும் இருந்த ரகசிய உறவு. இந்த லேண்டை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு மூர்த்தியும் சரி, பாலத்தை கட்டி கொடுக்க ஏவாவேலும் முழுவதுமாக அவருக்கு உதவி செய்திருக்கிறார்கள். இல்லைன்னா நாற்பது லட்சம் நீங்களும் நானும் போனால் நாற்பது லட்சம் கைட்லைன் வேல்யூ போட்டால் எடுத்துக்கும். கைட்லைன் வேல்யூக்கு கீழே நீங்கள் போட முடியாது. எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருக்காங்க. இவர் நிலைமை இப்படி போயிட்டு இருக்குது. இன்னும் நிறைய ஆதாரங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. செங்கல் சூளை ஆதாரம் வந்துக்கிட்டே இருக்குது. இரநூறு கோடி செங்கல் சூளை ஆதாரம் வந்திருக்கு. மண் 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 குவாரி இது பண்ணுறவங்ககிட்ட பணம் வாங்கினது வந்து வந்திருக்கு. லண்டனில் அதை வந்து எப்படி முதலீடு செய்யப்பட்டது வந்துக்கிட்டே இருக்குது. நான் முதையே சொன்ன ஒரு மூத்த பத்திரிகையாளரோடு சேர்ந்து ஒரு ட்ரஸ்ட்டு ஆரம்பித்து அதில் கோடிக்கணக்கான பணம் இருக்குது அப்படிங்கிறதும் வந்திருக்கு. இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது. எலெக்ஷன் டைமில் எப்படி வந்து அது bjp க்கு தானே கெட்ட பேர். அதனால தான் அவர் தன் bjp பேரையே போடாமல் லெட்டர் பேரில் கொடுத்தாரு. அதனால annamalai இது வந்து நிறையா bjp கிட்ட கிடைக்கும் வாக்குகளை பாதிக்கும். எடப்பாடி ஒழுங்காக எம்ஜிஆர் நிலத்தை கொடுக்கலன்னா நாங்களே உங்களை விட மாட்டோம், அப்புறம் admk ஓட்டுக்களே உங்களுக்கு வந்து பாதிக்கும். அதனால் விஜயை முறை மூன்றாம் இடத்துக்கு தள்ளுவா தள்ள வேண்டுமானால் நீங்கள் ஒற்றுமையாக இருந்து உங்கள் மேலே உள்ள குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் க்ளீனாக பண்ணுங்க. annamalai விஷயத்தில் ஒரு முடிவு எடுங்க. இவ்வளவு மக்களிடம் வந்து இதெல்லாம் போயிடுச்சு. நிர்மலா சீதாராமன் எவ்வளவோ புத்திமதி சொன்னாங்க, நான் அதெல்லாம் பதிவு செய்யலை. அந்த நிதி நிறுவனத்தில் வந்து ஒரு பணம் நிறையா வாங்கினாருங்கிறத கண்டுபிடிச்சி நிர்மலா சீதாராமன் டெல்லிக்கு கூப்பிட்டு இவ்வளோ பணம் வாங்கியிருக்கீங்க, அந்த இதில் ஒரு சினிமா நடிகர் கூட அதில் ஜெயிலுக்கெல்லாம் போனார், அவ்வளோ விஷயம் சொன்னாங்க, திருந்தவே இல்லை. மேற்கொண்டு மேற்கொண்டு இப்போ இதை வாங்கி இப்படியா சொத்துக்களை வாங்குறவன் அவன் கொள்ளை அடிக்கிறவன் பூரா வெளிநாட்டில் போய் பண்ணிக்கிட்டு இன்னொருத்தர் பேரில் பண்ணிக்கிட்டு பண்ணுறான். மனைவி பேர்லேயே போய் இது பண்ணால் தெரிஞ்சு போகாதா? திருடுறதும் தெரிஞ்சு திருடணும்ல. இப்படி போய் கொண்டிருக்கிறது. பாஜக கூட்டணிக்கு வந்து வீக் ஆகிட்டு இருக்கு. அவர்கள் தவறு தவறுகளை சரி செய்ய வேண்டும். வாக்காளர் பட்டியலை ஏன் திருத்த விட மாட்டேங்கிறான்னா தோல்வி பயம் வந்துருச்சு திமுகவுக்கு. நீங்கள் கூட்டணியை பலப்படுத்தினால் திமுக நிச்சயம் மண்ணை கவ்வுவார்கள். அதனால் முரசொலிக்கு சொல்லிடுறோம், யோகியதை இருக்கா உங்களுக்கு? வாக்காளர் பட்டியலை திருத்தம் பண்ணக்கூடாது. சரியான ஆம் இது வந்தால் உங்களுக்கு முதுகெலும்புள்ள ஆண் இவங்களாக இருந்தால் உங்கள் தலைவர் எதை வேணாலும் திருத்திக்க, எனக்கு மன மக்கள் ஆதரவு இருக்குன்னு இல்லை சொல்லணும். ஏன் பயப்படுறீங்க? வாக்காளர் பட்டியலை ஏன் திருத்தம் செய்யக்கூடாதுன்னு பார்க்குறீங்க? தோற்று போயிடுவோம், போ போ மோசடி பண்ணி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தானே சொல்கிறீர்கள்.
அப்படிங்கிற கருத்தை நம்ம அந்த டாய்லெட் பேப்பருக்கு நம்ம செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறோம்.